வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அது போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். நேற்று வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து சென்னையிலேருந்து பொள்ளாச்சிக்கு நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஒரு 8, 8:15க்கு நம்ம வந்து பொள்ளாச்சி வந்து இறங்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொள்ளாச்சியிலேருந்து நம்ம வால்பாறைக்கு நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஜங்ஷனுக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் அப்படியே 1.5 கிலோமீட்டர் தாங்க. ஸோ ஒரு டிஸ்டன்ஸு அப்படியே நம்ம நடவாக்கில் அப்படியே போயிட்டுருக்கோம். சரி வாங்க. ஸோ பஸ்ஸில் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வால்பாறைக்கு நிறைய பஸ்ஸு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாங்க. இங்கெல்லாம் சரியான கிளைமேட்டு. என்ன மாதிரி கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நல்லா மழை வர மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி மழை பேஞ்சிருக்கு. இப்பயும் கிளைமேட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பஸ்ஸில் போகும்போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் மேலே போய் valparai போனோம்னா அதை விட பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. சரி வாங்க அப்படியே போவோம். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா கிளைமேட்லாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மலையில் ஏறும் போதே அந்த கிளைமேட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரில. அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே போவோம்.
நான் உன்கிட்ட பேசுறேன், நான் கூப்பிட்டு வந்து 20 வந்துட்டு போயிடுறேன், சரியா?
ஓகே மக்களே, கரெக்டாக வந்து 9:20க்கு பொள்ளாச்சிலேருந்து பஸ்ஸை வந்து டிஸ்பேச் பண்ணிட்டாங்க.
குறுக்க லைனாக இருக்கு. போகிறேன். அது valparai.
ஓகேங்க, பொள்ளாச்சிலேருந்து 9:20க்கு வந்து பஸ்ஸை வந்து டிஸ்பேச் பண்ணிட்டு நம்ம மேலே வந்து நம்ம போகிறதுக்கு கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் அப்படிலாம் 5 மணி நேரம் ஆகுங்க. அதாவது 9:30க்கு நம்ம பஸ்ஸு ஏறணும் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சோம்னா மேலே வந்துட்டு நம்ம ஒரு 11 மணி இல்லைன்னா 11:30 மணிக்கு நம்ம வந்து மேலே வந்து போய் சேர்ந்துருவோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொள்ளாச்சி போன உடனே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அங்கே மழைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டோம். அங்கே வந்து ஃபாரஸ்ட் வந்து ஆஃபீஸர்லாம் வந்து அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்றது அவங்க மேக்ஸிமம் நமக்கு வந்து எதுவுமே தெரியாது. நம்ம போய் பார்த்தா தான் தெரியும்.
வரும்போது.
ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம valparai என்ட்ரன்ஸ் வந்து நம்ம கேட்டுக்கிட்ட நம்ம என்ட்ரி ஆகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே செக் பண்ணி ஓன் வெஹிக்கிளில் வரவங்க எல்லாரையும் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம valparai ஏறுறதுக்கான எல்லை வந்து ஆரம்பிக்குதுங்க.
அதேமாதிரி இந்த வால்பாறையில் நீங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணும்போதும் சரி, இல்லை நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் வந்தாலும் சரி, இதில் வந்து என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டர்னிங் பாயிண்ட்டு தாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டர்னிங் பாயிண்ட், ஒவ்வொரு டர்னிங் பாயிண்ட்டும் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குங்க, அட்வென்ச்சராக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு நம்ம டூ வீலரில் தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது அதோடைய த்ரில்லிங்கை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க. ஸோ டர்னிங்கும் சரி, இங்கே காட்டுப்பகுதியில் இருக்க அந்த மலை பகுதியிலும் சரி, ஃபுல்லாக நீங்கள் வந்து தண்ணியெலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இதோடைய பிளேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கொல்லிமலை இருக்கு இல்லையா, இந்த கொல்லிமலை, அதுக்கப்புறம் இந்த valparai, அதுக்கப்புறம் மூணாறுலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. மூணாறுலாம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைடு இருக்கும். ஸோ மூணாறு, அதுக்கப்புறம் valparai, கொல்லிமலை, இதுதான் வந்து இருக்கிறதே ஃபுல் அட்வென்ச்சரான ஒரு பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3 பிளேஸஸ் சொன்னாங்க. தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொல்லிமலை, ரெண்டாவது இந்த வால்பாறைங்க. அதில் இன்னொரு விஷயம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் காரோ இல்லை வண்டியோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஈவினிங் டைமு அப்படி இல்லைன்னா மார்னிங் டைம், மார்னிங் டைம்னால் ஒரு 4 மணி ஒரு 5 மணி அந்தமாரி ஒரு டயத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த யானையுடைய நடமாட்டம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன அனிமல்ஸோடைய நடமாட்டத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். அதேமாரி நீங்கள் டூ வீலரில் வரதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வரணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அனிமல்ஸ்லாம் வந்து நடமாட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த வால்பாறைங்க. இந்த வால்பாறைக்கெலாம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா டூ வீலருங்க. ஸோ டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டர்னிங் பாயிண்ட்டும் வந்து அந்த நின்று நின்று அந்த ஒரு இயற்கை அந்த நேச்சுரலில் வந்து ரசிச்சுட்டே போகலாம். அதாவது ஓன் வெஹிக்கிளில் வந்தால். அதே நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பஸ்ஸில் ஏறினா தான் சரி. ஸோ மேலே போய் தான் ஓன் வியூஸையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓன் பைக்கில் வந்தால் ரொம்பவே பெட்ரு.
அதனால தான் வண்டி
ஓகேங்க, இப்போ ஏற வந்து நம்ம மேலே வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னும் வந்து ஒரு 1 hour வந்து ட்ராவல் இருக்குது. இப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய கிளைமேட் வந்து சேஞ்ச் வந்து நீங்கள் இப்போயே நீங்கள் பார்க்கலாம். மேலே வந்தோடனே டோட்டலாக வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. இன்னும் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போயும் உங்களுக்கு அந்த கிளைமேட்லாம் உங்களுக்கு தெரியுங்க. ஸோ மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேகமூட்டம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பனின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளைமேட்டே அப்படியே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சிங்க. இங்கே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிருக்கு போல இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ரோட்டை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் கிளைமேட்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ டோட்டலாக வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சிங்க.
ஏய்,
பார்க்கும்போதே இதனுடைய அழகை வந்து நீங்களே ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளைமேட் சேஞ்ச் ஆகி அந்த ஃபாகோட அந்த பனிமூட்டத்தோட அந்த ஒரு மழை பெய்யுதுங்க. ஸோ ரொம்ப செம்ம குளிர், தாங்கவே முடியல. அப்படி ஒரு கிளைமேட்டுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அது ஒரு சண்டை. ரெண்டாவது வந்து ஒரு லாரிக்கார உள்ள
ஏன்?
தெரியுமில்ல. ரெண்டாவது வந்து லாரிக்கார உள்ள புரியுதா? பார்க்க வண்டி வந்து வேன் நம்ம சாப்பிட்றோம். நமக்கு சரியா ஞாபகம் இல்லை. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி சாப்பிட்ருப்போம். நல்ல சாப்பாடு, நல்ல கிராண்டாக பண்ணுவாங்க. உலகத்தை கூட கிடையாது. நம்ம கல்யாணம் வந்து வாங்கி விரட்டி கொடுப்போம். அவன் வந்து நல்லா குழம்பு பண்ணி
ஓகே மக்களே, நம்ம வந்து valparai மேலே வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இறங்க போகிறோம். அதுவும் இல்லாமல் வந்து இந்த வால்பாறையில் நிறையா வந்து நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம வந்து விசிட் பண்ணுவோம். முக்கியமாக வந்து நீங்கள் இந்த valparai நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வர்றது ரொம்ப பெஸ்ட்டுங்க. சரி வாங்க அப்படியே போவோம். இன்னும் கொஞ்சம் இதில் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து இறங்கிடுவோம்.
ஆமாம்.
ஓகே மக்களே, ஸோ நம்ம வந்து காலையில் பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு பொள்ளாச்சிலேருந்து பஸ் ஏறினாங்க. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து 12:15 ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மணி நேரம் வந்து ட்ராவலுங்க. அதாவது மலை ஏறுறதுக்கே வந்து 3 மணி நேரம் ஆகுதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு valparai யை வந்து நீங்கள் கண்டிப்பாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ் அது வந்து கண்டிப்பாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த valparai யை சுற்ற முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வர்றதுக்கே டைம் ஆகிடுது. ஓகே மக்களே, பாய் மக்களே, நாளைக்கு நம்ம சந்திப்போம்.